மாத்திரை எடுத்து நம்மளுக்கு வந்து அல்சர் புண்ணு இருக்கும், சில பேருக்கு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கும் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து எப்படி ஹீல் பண்ணுறதுக்கு என்ன கொடுக்குறோம், அதுக்கு ஏதாவது மெடிசன் கொடுக்காம நம்ம நேச்சராக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தேன் கொடுங்க. ஈஜிப்திலேயே வந்து கண் நோய்க்கும் தோல் நோய்க்கும் மருந்தாக யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேன் தாங்க. ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற மருந்தாவே வந்து இதை தேன் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. விளையாட்டு வீரர்கள் வந்து அவங்க உணவில் வந்துட்டு தேனை மட்டுமே கலந்து சாப்பிட்டுட்டு வராங்க. ஸோ அதனால தான் அவங்களோட போன்ஸும் இருக்கட்டும், அவங்களோட வந்து டயர்ட்னஸ் ஆகாமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வயதானவர்களாக இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும், நரைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும், இலை நரைன்னெல்லாம் சொல்லுவாங்களே. ஸோ அப்படி இருக்கிறவங்க எப்படி அது வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இஞ்சி இருக்கு இல்லைங்களா? ஹெல்த் கஃபே சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த இம்பார்ட்டண்டான டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயம் உடலை மட்டும் இல்லைங்க, உயிரையே காக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படி என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் அது எப்படி பயன்படுத்தணும், இது பயன்படுத்துனால நம்மளுக்கு கிடைக்கிற நன்மைகளை பற்றி தான் நம்மளுக்கு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இது லைஃப்பில் ஒரு டைமாச்சும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்போம். நம்ம பெரியவங்க முன்னோர்கள்லாம் இருக்காங்கன்னா நம்ம பாட்டி தாத்தாலாம் சொல்லுவாங்க, அப்பா இதை வாங்கி சாப்பிடுப்பா, இதை வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்பயுமே நிறைய பேர் வந்து வீட்டில் வாங்கி வச்சிருக்கோம். பட் ஆனால் யூஸ் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேர்லியாக தான் இருக்கும். ஏதாவது டயட்டுன்னு சொன்னாதான் அந்த ஒரு விஷயத்தை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னா தேன். இந்த தேனுங்கிற ஒரு விஷயத்த நம்ம உணவில் எடுத்துக்கிறதுனாலையும் நம்ம உடலுக்கும் நம்ம உயிருக்கும் எப்படி நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுங்கிறத பற்றி இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். விட்டமின் ப்ராப்ளம்ஸ், அதாவது விட்டமின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குன்னா வெறும் இந்த தேனை சாப்பிட்றதுனால மட்டுமே அதை சரி செய்ய முடியும். நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து மருந்து மாத்திரைகள் மட்டுமே எடுத்துட்டு இருப்பாங்களே. இப்போ நம்மளே பெரியவங்களை பார்த்து சுகருக்கு ஒரு மாத்திரை, பிபிக்கு மாத்திரை, அது இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட மாத்திரையை கரைக்கக்கூடிய தன்மையாக வந்து தேன் ஒரு விஷயம் சப்போர்ட் பண்ணுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாத்திரை எடுத்து நம்மளுக்கு வந்து அல்சர் புண்ணு இருக்கும், சில பேருக்கு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கும் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து எப்படி ஹீல் பண்ணுறதுக்கு என்ன கொடுக்குறோம், அதுக்கு ஏதாவது மெடிசன் கொடுக்காம நம்ம நேச்சராக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தேன் கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இது மாதிரி ரொம்ப வயிறு எரியுதுப்பா, நெஞ்சு எரியுதுப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வேற எதையுமே யூஸ் பண்ண வேணாம், தேன் மட்டுமே அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே நம்ம உடம்பு கெட்டு போகாமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு தேனை தாங்க யூஸ் பண்ணுறாங்க. தேன் அது ஒரு கதை சொல்கிறேன். இந்த ஈஜிப்தெலாம் இருக்காங்களே, ஈஜிப்தில் வந்து நம்ம வந்து இறந்து போன அந்த பாடியை வந்து நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு, அந்த மம்மிஸை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணி ப்ரிவெண்ட் பண்ணுறாங்கன்னா ஒன்லி தேனை மட்டுமே ஊற்றி ப்ரிவெண்ட் பண்ணுறாங்கங்க. இப்படிப்பட்ட ஒரு அருமருந்து தாங்க அது. இன்ன வரைக்கும் அந்த டெட் பாடிஸில் ஸ்மெல்லும் வரல, ஒரு அழிஞ்சு போகல, அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரிவென்ஷன் மெத்தடாக வந்து தேன் வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஈஜிப்திலேயே வந்து கண் நோய்க்கும் தோல் நோய்க்கும் மருந்தாக யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேன் தாங்க. ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற மருந்தாகவே வந்து இதை தேன் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ரத்த சோகை இருக்குன்னு சொல்கிறோம், ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுக்கு ஏதாவது டானிக் வாங்கி குடிக்கிறது, இது மாதிரி ஜென்ரலாகவே இதை தான் பண்ணுறோம். ஸோ அது எதுவுமே பண்ண பிடிக்காதவங்க வெறும் தேனை மட்டுமே ஒரு 40 டேஸ் இன்டேக்கில் வச்சுட்டு இருந்தாங்கனாவே அந்த ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் வந்து ரொம்பவே குணமாகும். நெக்ஸ்ட் வந்து ரத்த அழுத்தம், இந்த கார்டியாக் ரிலேட்டட், அது ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருது இல்லையா, அவங்களுக்கு டெய்லியும் இனிமேல் வந்துட்டு சர்க்கரை, நிறைய பேர் என்ன நாலேஜ் இருக்குன்னா சுகருக்கு பதிலாக தேன் ஒரு இனிப்பு சுவை, இதனால மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த இனிப்பு நம்ம உடம்புக்கு எந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்தை பயன் தருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எலும்புக்கும் ரொம்ப நன்மை தரும். நெக்ஸ்ட் வந்து உறுப்பு ரீதியாக வந்து கார்டியாக்குக்கும் இதயத்துக்குன்னு மட்டும் இல்லை, உள் உறுப்பு எல்லாத்துக்குமே வந்து தேன் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிற தன்மையாகவும் இது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்குது, இல்லை எலும்புல ஏதாவது அரிப்பு இருக்குது, இல்லை வந்து ஸ்கின்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குன்னா இது வந்து தீப்புண்ணா கூட இந்த தேன் வந்து உள்ளா ஆத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்டர்னலாக எடுத்துக்கிறதையும் சில பேர் வந்து எக்ஸ்டர்னலாகவே ஃபேஸுக்கு அப்ளை பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாச்சும் நம்ம வந்து தேனுங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம இன்டேக்கில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு வீரர்கள் வந்து அவங்க உணவில் வந்துட்டு தேனை மட்டுமே கலந்து சாப்பிட்டுட்டு வராங்க. ஸோ அதனால தான் அவங்களோட போன்ஸும் இருக்கட்டும், உங்களோட வந்து டயர்ட்னஸ் ஆகாமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இளமையை வந்து மீட்டு தரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து எனக்கு வயது முதிர்ந்த மாதிரி இருக்கேன், இப்போ 20 வயசுலேயே சில பேரோட ஸ்கின்ஸ் எல்லாம் ரொம்ப டீஹைட்ரேட்டாகவும் ரொம்ப முதுமை அடைஞ்ச மாதிரி தெரியும், நெயில்ஸ் எல்லாம் வந்து பிரிட்டன் ஆகும், அதாவது உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். இது மாதிரி வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். வயதானவர்களாக இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், நரைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும், இலை நரைன்னெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க எப்படி அதை வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இஞ்சி இருக்கு இல்லைங்களா, இஞ்சை வந்து நல்லா துண்டு துண்டாக துண்டாக கட் பண்ணிட்டு தேன் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ தேன் ஊற்றி ஊற வச்சிருங்க. ஒவ்வொரு நைட்டாக இருக்கட்டும், ஒன் டே ஃபுல்லாக கூட ஊற வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம டெய்லி இன்டேக்கில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட இளமை வந்து திரும்பும்னு சொல்லுவாங்க. நம்ம இளமையாக இருந்தோம்னாவே நம்ம முகமும் அழகு பெறும். சேம் லைக் நம்ம தேன் சாப்பிட்றதுனால குரல் வளமும் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல குணம் உள்ளது தான் வந்து தேன். ஸோ இதை நம்ம அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஃபாலோ பண்ணுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சுகருக்கு பதிலாக நம்ம தேன் சாப்பிட்றது நம்ம ஓகே தான். பட் அது நம்மளோட உள்ள என்ன பண்ணுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கோங்க. சுகரையுமே கட்டுப்பாடு இருக்கும். சில பேருக்கு சொல்லுவோம் இல்லையா, சுகர் புண்ணு வந்து ஆறாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுகர் புண்ணுக்குமே இது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். உடல் ரீதியாக வர கம்ப்ளைண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த தேன் வந்து அருமருந்தாகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு விஷயமா நம்ம என்ன சொல்லுவோம், இவங்க எடுத்துக்க கூடாது, இந்த விஷயம் இவங்க எடுத்துக்கூடாது, நம்ம நேச்சர் ஒரு இயற்கை இதுலேயே நம்ம வந்து பாகுபாடு வச்சுருக்கோம். ஆனால் தேன் மட்டும்தாங்க சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கக்கூடிய, பயப்படாமல் எடுத்துக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாகும். ஸோ என்ன மக்களே, நீங்களும் ஒரு நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி இல்லை, டெய்லி ஒன்ஸ் ஆச்சு நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதனோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறது அட்லீஸ்ட் ஒரு 21 டேஸ் சுகருக்கு பதிலாக இந்த தேனை மட்டும் டயட்டில் இன்க்ளூட் பண்ணுங்க. உங்களோட வெயிட் லாஸ் வேணும்னு நினைக்கிறவங்க சுடு தண்ணியில் கலந்து குடிங்க. வெயிட் கூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை தண்ணியில் இதை கலந்து குடிங்க. இது உடம்புல அவ்வளோ நன்மை தரும். ஸ்கின்னு க்ளோ ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஃபேஷியலாக கூட நீங்கள் லைட்டாக வந்து தேனை எடுத்து மட்டும் மசாஜ் மாதிரி பண்ணிட்டு வரும்போது உங்களோட ஸ்கின்னுமே அழகு பெறும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கியமான ஹெல்த் பதிவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.